ஒரு நிமிஷம் இருங்க, வெளியில இருங்க. இந்த இதெல்லாம் வேண்டாம்.
முடியாது.
கேட்டு சார்.
ப்ளீஸ் அதை சொல்லுங்க.
வாங்க வாங்க தினேஷ் ப்ரோ வாங்க.
மீடியா, நான் மீடியா கூட தான் வந்திருக்கேன்.
ஏ இது லொக்கேஷனுங்க, எங்க லொக்கேஷன் வரக்கூடாது.
உங்க லொகேஷனை வெளியே வர சொல்லுங்க.
வர சொல்றேன், வர சொல்றேன், நான் அனுப்பிச்சு விடுறேன், நான் அனுப்பிச்சு விடுறேம்மா.
நீங்க என் கூட சண்டை போட முடியாதுங்க. அமுச்சு விடுறேன்னு சொல்லிட்டு நீங்க ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்கீங்க. என் லைஃப் போயிட்டு இருக்கேன். என் பொண்ணு சூசைட் பண்றேன்னு சொல்றாங்க.
அம்மா இது
நான் இங்கேயே சூசைட் பண்ணுவேன். உங்க உங்க செட்டு கூட
ரைட்டு நீங்க
வீடியோ வீடியோ
இதுக்கு ரெஸ்பான்சிபிள் இவர்தான், சரிங்களா? நேத்து நான் வந்து இப்படிதான் சண்டை போட்டு என்ன தொட்டு தொட்டு அனுப்பிச்சுறாரு.
அம்மா இது ஷூட்டிங் லொக்கேஷன் நல்லா கேட்டுங்க. ஷூட்டிங் லொக்கேஷன் இது ஃபேமிலி பிரச்சனை, அவங்க வெளியில தான் வச்சுக்கணும்.
அப்ப வெளியே வெளியே அனுப்புங்க. அப்ப வெளியே வர சொல்லுங்க.
ஓகேயா?
வெளியில வெளியில வர சொல்லுங்க. அப்போ உடனே வர சொல்லுங்க.
நான் வர சொல் வர சொல்றேன், நான் வர சொல்றேன், அனுப்பிச்சு விட்றேம்மா, நான் அனுப்பிச்சு விட்றேன் தான் சொல்றேன்.
நீங்க அவரை ஒளிச்சு வச்ச கூடாது. வெளியில வர சொல்லுங்க அண்ணா. வெளியில வர சொல்லுங்க. எனக்கு எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டி தான்.
ஏன்னா மற்றவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கும். ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, அப்படி சத்தம் போடாதீங்க, பொறுமையா சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன்.
நான் மத்தவங்களை இடைஞ்சல் பண்ணல. பாருங்க, நானும் சத்தம் போடல. நீங்க வந்து இங்க இருந்து வந்து அலர்ட் பண்ண நினைக்கிறீங்க. அவர் வெளியே வர சொல்லுங்க.
அலாட் பண்ணல, வர சொல்றேன், வர வர சொல்றேன், வர சொல்றேன்.
வெளியே வர சொல்லுங்க. அவர் அங்கதான் நிக்கிற, வெளியே வர சொல்லுங்க.
நீ அப்பா வர சொல்றேன்.
இப்படிதான் நேத்து இப்படிதான் சண்டை போட்டாங்க. என்னை உள்ள விடுறது இல்ல. அவரை வர, அவர் அங்கதான் நின்னுட்டு இருக்காரு.
இல்லைம்மா வர சொல்றேன். உங்களை நீங்க வெளியில வந்து பேசுங்க, அது உங்க ஃபேமிலி பிரச்சனை.
நான் வெளியில தான் வந்து பேசுறேங்க.
இது ஷூட்டிங் நாளே போயிட்டு இருக்கு, ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, மற்றவங்க இடைஞ்சலா இருக்கும்.
ஷூட்டிங் நான் கெடுக்க வரலங்க. நான் ஷூட்டிங் கெடுக்க வரல. அவரை வச்சு நீங்க ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்கீங்க.
அதாம்மா
என் வாழ்க்கையில நிறைய பிரச்சனை வருது. மூணு வருஷமா இது நடந்துட்டு இருக்கு.
அது வெளியே வந்து பேசுங்க, நீங்க வெளியே வர
மூணு வருஷமா நடந்துட்டு இருக்கு. வெளில வச்சு பேசுங்க பேசுங்க. அவரை வெளியில வர சொல்லுங்க. அப்போ நீங்க ஷூட்டிங் உங்களுக்கு ஓகே.
வர சொல்றேன்.
எனக்கு என் லைஃப் பார்க்கணும்ல, என் குழந்தை லைஃப் பார்க்கணும்ல.
ரைட் பாருங்கம்மா, வெளியே அனுப்பிச்சுடுறேன், நீங்க பேசுங்க.
வர சொல்லுங்க அவரை.
உங்க பர்சனலா வச்சுங்க, உங்க பர்சனல் இல்லையா அது?
அவரை வர சொல்லுங்க. அவர் வர, என் பர்சனல் கிடையாது. வெளியே வர சொல்லுங்க அவரை. அங்கதான் நின்னுட்டு இருக்காரு.
வர சொல்றேங்க, வருவார் வருவார்.
சீக்கிரம் போங்க.
இப்போ உள்ள
அப்படி இல்லைம்மா, ஒரு விஷயம், அவர் உங்களுக்கும் உங்களுக்கு ஒர்க்கு போயிட்டு இருக்கலாம், முடிஞ்சா உடனே அனுப்பிச்சுடுவாங்களா?
இது பாருங்க, இப்படிதான்
இப்போ
இருங்க, ஒர்க்கு
பேசுறாங்க. ஒர்க் போயிட்டு இருக்கு.
உள்ள இருக்கவங்க யாரு?
என்னங்க, என்னோட ஹஸ்பண்ட் ஐயப்பன், அவர் பேரு.
உள்ள இருக்கிறது யாரு? ஆ
கனா காணும் காலங்களில் நடிச்சிட்டு இருந்தாரு. இப்ப கயல நடிச்சிட்டு இருக்காங்க.
ஆ
அவர் வந்து இப்போ குழந்தைய வந்து பாத்துக்கிறது இல்லைன்னு சொல்லி ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறது இல்ல. இங்கேயும் எனக்கு ஒரு பதில் சொல்றது இல்லை. இங்க வந்தா ஒரு டோப் அடிச்சுட்டு அந்த மாதிரி மயக்கமா இருப்பாருங்க, தூங்கிட்டே இருப்பாரு. இங்க எனக்கு ஒரு வழி சொல்றது இல்ல. வீட்டுல போய் என்னோட அப்பா அம்மாக்கு ஃபோன் பண்றது, நான் இவரை டைவர்ஸ் பண்றேன்னு சொல்றது. ஏன் என்ன பிடிக்கல ஒரு காரணம் சொல்றது இல்ல. ஷூட்டிங் வராரு, இருபது நாள் வீட்டுக்கே வரலங்க. எனக்கு ஒரு காசு சம்பாரிச்சு, இவர் வந்து இங்க சம்பாரிச்சு எதுவுமே இல்லை. எப்ப கேட்டாலும் காசு இல்லை, காசு இல்லை, காசு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காருங்க. நேத்து எங்க அப்பா அம்மா கால் பண்ணிருக்காரு. என் பொண்ணு வந்து என்னாலதான் சண்டை, நான் சூசைட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க.
இருங்க,
போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேங்க.
பேட்டி போடு, பேட்டி போடலாமா?
எழுதி வாங்கிட்டாங்க.
சரி.